கம்பேரிட்டிவ்லி இப்போ உதயநிதி ஸ்டாலின் தான் வந்து ஃபீல்டுல அதிகமா ஆக்டிவா இருக்கிறத நம்ம பாக்குறோம். ஸ்டாலின் அவர்களும் வந்து ஆங்காங்கே அரசு நிகழ்ச்சியில பங்கேற்கிறார். ஆனா வந்து இன்னுமே வந்து ஸ்டாலினுக்கு இணையாக இவர் வரலையே, அது என்ன காரணம்?
கலைஞருக்கு இணையாக நான் இல்லை அப்படின்னு திரு ஸ்டாலினே சொல்லியிருக்கிறார். நீங்க வந்து என்னைய வந்து அவர் கூட கம்பேர் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி, அவருக்கு வந்து மல்டி டேலண்டட், எல்லாரும் கலைஞராக இருக்க முடியாதுன்னு அவரே சொல்லி, அது போல அது அடுத்தடுத்த தலைமுறையில் அது எதிர்பார்ப்புகள் அதிகரிச்சிட்டே போகுது, செயல்பாடுகள் குறைஞ்சிட்டே போகுதுங்கிற பார்க்கிறோம். இது வந்து இன்னொரு காம்ப்ளிகேஷன். இதுல திரு ஸ்டாலின் அவர்களை வாரிசாக பலர் பார்க்கல. திரு தயாநிதியை பார்த்தாங்க, திருமதி கனிமொழியை பார்த்தாங்க, இது மாதிரி வாரிசு அரசியலா பார்த்தாங்க. அவங்க எல்லாம் முதல்ல ராஜ்யசபா கொண்டுப்பட்டாங்க, அப்படி இந்த மாதிரிலாம் செய்யப்பட்டது. இந்த இடத்துல வந்து திரு ஸ்டாலின் அவர்கள் அப்படி யாருமே பார்க்கல. ஏன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எமர்ஜென்சி காலத்துல இருந்தே ஒரு ஆக்டிவ் பாலிடிக்ஸ் இருக்காரு, எம்ஜிஆர் காலத்துல இருந்தே ஆக்டிவ் பாலிடிக்ஸ் இருக்கிறாங்கனால அவரை வந்து ஒரு வாரிசு அரசியலா பார்க்க, அவர் வந்து வாரிசாக இருந்தாலும் அவரை பார்க்கல. ஆனா திரு உதயநிதி அவர்கள் வந்து எனக்கு பிறகு என்னுடைய குடும்பத்தை சேர்ந்த யாரும் அரசியலுக்கு வரமாட்டார் அப்படின்னு திரு ஸ்டாலின் சொல்லியிருக்கிறார். எனக்கு அரசியலில் ஈடுபாடு கிடையாது அப்படின்னு திரு உதயநிதி சொல்லியிருக்கார். நான் எம்எல்ஏ ஆக மாட்டேன் அப்படின்னு திரு உதயநிதி சொல்லியிருக்கார். எனக்கு கட்சியின் தொண்டன் என்பதுதான் பெருமை அப்படின்னு சொல்லியிருக்கார். நான் அமைச்சராக மாட்டேன். இது எல்லாமே பண்ணிட்டு வரும்போது பாமக மாதிரி.